விஜய் டிவில ஒளிபரப்பாகும் சீரியல்கள்ல மக்கள் மத்தியில பேராதரவை பெற்று எப்போதுமே டிஆர்பில டாப்ல இருக்கிற சீரியல் தான் siragadikka aasai சீரியல். இந்த சீரியல முத்து அண்ட் மீனாவுடைய வாழ்க்கையில நடக்கும் யதார்த்த குடும்ப கதை தான் இந்த சீரியலுடைய மைய கதையா இருக்கு. இந்த சீரியல்ல இவங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம ஒவ்வொரு கேரக்டருக்குமே ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அண்ட் மீனாவும் இந்த சீரியல்ல தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை கொடுத்துட்டு வராங்க. அண்ட் மீனாவுடைய ரியல் நேம் கோமதி பிரியா. இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எப்போதுமே அவங்களோட ரீல்ஸ் வீடியோவை தொடர்ந்து வெளியிட்டு வராங்க. அண்ட் siragadikka aasai சீரியல் டீமோட மட்டும் இல்லாம தெலுங்கு சீரியல் நடிக்கிற டீமோடையும் ரீல்ஸ் வீடியோ பண்ணி அதை அப்டேட் பண்ணிட்டு வராங்க. இன்னும் இல்ல, இன்னைக்கு மீனா ஒரு வீடியோ பண்ணி இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல மீனா கியூட் எக்ஸ்பிரஷனோட வீடியோ பண்ணியிருந்தாங்க. பட் இந்த வீடியோல கோமதி பிரியாவுடைய கையில பேண்டேட் போட்டிருந்தாங்க. இது அவங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டதுனால போட்ட பேண்டேடா இல்ல ஷூட்டிங்ல ஏதாவது அடிபட்டுச்சான்னு தெரியல. ஆனா இந்த வீடியோவை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் மீனா உங்க கைக்கு என்னாச்சு, அடிபட்டுச்சான்னு பலரும் பலவித கேள்விகளை கேட்டு கவுண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனா அது எதுக்குமே கோமதி பிரியா ரிப்ளை பண்ணல. பட் இப்போ அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனா இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது.